விதியை மதியால் வெல்லக்கூடிய விருச்சிக ராசி அன்பர்களுக்கும், மேலும் நீங்க வந்துட்டு எந்த ஒரு விஷயத்தையுமே நேருக்கு நேரா பேசக்கூடிய நபர்களாகவும் இருப்பீங்க. அதே போல சுறுசுறுப்புக்கு பெயர் போன நபர்களாகவும் விருச்சிக ராசி அன்பர்கள் இருப்பீங்க. உங்களுக்கு இந்த மாதத்தின் கிரக நிலைகளால் ஏற்படக்கூடிய பயன்கள் என்ன, அமாவாசையில என்ன மாதிரியான விஷயத்தை நீங்க மேற்கொண்டா மேலும் நன்மைகளை அடைய முடியும், இது பத்தின முழுமையான தகவலையும் தாங்க விருச்சிக ராசி அன்பர்களுக்காக இந்த பதிவுல நாங்க சொல்லியிருக்கோம். இந்த பதிவு நீங்க பயன்பெறும் வகையில் அமையும். அதனால ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பாக்குறவங்களா இருந்தா நம்மளோட சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. விருச்சிக ராசியில பிறந்தவங்க பார்ப்பதற்கு தேள் போல இருந்தாலுமே பழகினால் தேன் போல இனிமையான நபர்களா இருப்பீங்க. உங்களுக்கான கிரக நிலைகள் எப்படி அமைஞ்சிருக்கு, அந்த கிரக நிலைகளால் ஏற்படக்கூடிய பயன்கள் என்ன, அதாவது சாதகமா என்ன நடக்கும், பாதகமா என்ன நடக்கும், பாதகமான விளைவில் இருந்து தப்பிக்க நீங்க என்ன செய்யணும், மேலும் எந்த இறைவனை நீங்க எப்படி வழிபடணும், அதனால் ஏற்படக்கூடிய நன்மை என்ன அப்படிங்கிறதுமே உங்களுக்காக இந்த பதிவுல சொல்லியிருக்கோம். முழுமையா பாருங்க. ராசி மண்டலத்துல எட்டாவதா வரக்கூடியதுதான் இந்த விருச்சிகம் ராசி. இது ஒரு பெண் ராசி. இந்த ராசியின் அதிபதி செவ்வாய் பகவான். அது மட்டும் இல்லாம இது ஒரு நீர் ராசியாகவும் ஸ்திர ராசியாகவும் கூட இருக்கு. தேள் தான் இதோட ராசியின் அடையாளம். விருச்சிக ராசிக்கு விசாகம் நட்சத்திரம் 4ஆம் பாதம், அனுஷம், கேட்டை இந்த நட்சத்திரங்கள் மூன்றுமே அடங்கியிருக்கு. இந்த ராசிக்கு செவ்வாய் அதிபதியா இருக்கிறதுனாலயே என்னவோ இந்த ராசிக்காரங்க ரொம்பவுமே சுறுசுறுப்பா இருக்கக்கூடியவங்களா இருப்பீங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி நேருக்கு நேரா பேசிடுவீங்க. எந்த தடங்கள் வந்தாலும் சரி நீங்க எடுத்து செய்யக்கூடிய காரியத்தை ஒருபோதும் முடிக்காம பின் வாங்கவே மாட்டீங்க. இந்த விருச்சிக ராசியில இருந்தாலுமே உங்களுடைய நடை உடை பாவனை அப்படிங்கிறது ஒரு வித கம்பீரமான தோற்றத்தை கொண்டிருக்கும். எலும்புகள் வெளியே தெரியாத வண்ணம் தசை மூடி இருந்தாலுமே சற்று நீங்க உடலமைப்பு அப்படிங்கிறது நடுத்தர உயரமா இருப்பீங்க. அதே போல விருச்சிக ராசிக்காரங்க பார்ப்பதற்கு எதுவுமே தெரியாத அப்பாவிகள் போல இருப்பாங்க. ஆனா இவங்க கூட பழகினாதான் தெரியும், புலி பதுங்கிதான் பாயும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதற்கேற்றது போல இவங்களோட குணங்கள் இருக்கும். எல்லா விஷயத்திலுமே வீரமானவங்களாகவும் கடின ஒரு உழைப்பாளிகளாகவும் விருச்சிக ராசி அன்பர்கள் நீங்க திகழ்வீங்க. எடுத்த காரியத்தை முடிக்க விடாம விட மாட்டீங்க. உங்ககிட்ட பார்க்கதான் அமைதியா இருப்பீங்க. பேச்சு திறமை அப்படிங்கிறது சிறப்பானதா இருக்கும். பேச்சு திறமையால எதிரிகளை கூட வெல்லக்கூடிய ஒரு சிறப்பு உங்களோட பேச்சு திறமை. இந்த பேச்சின் தேளின் சுபாவம் இருக்கும். பழகினால் தேன் போல இனிப்பாங்க. இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் கலைகள்ல சிறந்து விளங்கக்கூடிய நபர்களா இருப்பீங்க. எந்த திட்டம் அப்படின்னாலுமே ரகசியத்தை தக்க வைத்துக் கொள்ளக்கூடியவங்களா இருப்பீங்க. தாராள மனப்பான்மையும் தனக்கு பிடித்த நபர்களுக்காக எந்த ஒரு விஷயத்தையுமே தயங்காம செய்யக்கூடியவங்களாகவும் விருச்சிக ராசி அன்பர்கள் நீங்க இருப்பீங்க. அதே போல நீங்க வந்துட்டு இந்த அமாவாசையில என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தா, உங்களுடைய முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்வதும், காகத்திற்கு எள் கலந்த சாதம் படைப்பதும், அதே போல ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானம் வழங்குறதும் உங்களோட வாழ்க்கையில வரக்கூடிய அனைத்து பிரச்சனைகளையுமே தீர்க்க ஒரு வல்லமை நிறைந்த ஒரு நாள் இந்த அமாவாசை. அமாவாசை நாள்ல விருச்சிக ராசி அன்பர்கள் இந்த 3 விஷயத்துல ஏதாவது ஒரு விஷயத்தையாவது தொடர்ந்து செஞ்சுட்டே வாங்க. கட்டாயமா உங்களோட வாழ்க்கையில நல்ல ஒரு முன்னேற்றம் வரும். உங்களுடைய முன்னோர்களின் பரிபூரண அருளும் உங்களுக்கு கிடைக்க பெற்று உங்களோட வாழ்க்கையில நடக்கக்கூடிய அனைத்து காரிய தடைகளும் விலகி நலமுடன் வாழ உங்களோட முன்னோர்களின் பாதுகாப்பும் சரிங்க, அவங்களோட அருளாசியும் சரிங்க கிடைப்பதற்கு இந்த வழிபாடு மிகவும் ஒரு உறுதுணையான வழிபாடா அமைஞ்சிருக்கும். விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய நீங்க செவ்வாய்க்கிழமையில திருச்செந்தூர் முருகனை வழிபட்டு வருவதன் மூலம் உங்களோட வாழ்க்கையில நல்ல ஒரு நன்மை உண்டாகும். காரிய தடைகள் விலகி செல்வ நிலை மேலோங்கி வளர திருச்செந்தூர் முருகன் உங்களுக்கு உறுதுணையா இருப்பார். உங்களுக்கு திருச்செந்தூர் முருகன் பிடிக்கும் என்றாலும் இந்த வீடியோ பதிவின் கமெண்ட்ல திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா அப்படிங்கிற மந்திரத்தை 3 முறை பதிவிடவும் செய்யுங்க. முருகப்பெருமானின் அருளால் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு உங்களோட வாழ்க்கையில நடக்கக்கூடிய அனைத்து விஷயங்களுமே நல்லதா நடக்க வாழ்த்துக்களையும் திருச்செந்தூர் முருகனிடம் உங்களுக்காக நாங்க பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். சரி வாங்க, நாம இப்போ சொல்லும் சொற்களை வெல்லும் சொற்களா மாற்றக்கூடிய விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தின் கிரக நிலைகளால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்ன, விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் உண்டாகக்கூடிய பலன்கள் என்ன அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். இந்த மாதத்தின் கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது மாத தொடக்கத்தில் உங்களோட ராசியை குரு பகவான் பார்க்கிறார். இதன் மூலம் குரு பார்க்க கோடி நன்மை வரும் அப்படின்னு சொல்றதுக்கு ஏற்பதான் எல்லா வழிகள்லையுமே நல்ல ஒரு பலன்கள் கிடைக்கக்கூடிய மாதமா உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. அது எப்படின்னு பாக்குறீங்கன்னா, உங்களோட முயற்சிகள் எல்லாமே வெற்றி கிடைக்கும் வாய்ப்பை கொடுக்கும். முன்னேற்ற பாதையில் நீங்க அடிவெடுத்து வைக்க போறீங்க. செவ்வாய் நீச்சம் பெற்றாலுமே அது ராசிநாதன் மட்டும் இல்லாமல் அது 6ஆம் இடத்திற்கும் அதிபதியா இருக்கிறதுனால உங்களுக்கு விபரீத ராஜயோகம் அடிப்படையில் எண்ணற்ற நல்ல மாற்றங்கள் இந்த மாதம் வந்து சேரப்போகுது. அதே போல உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்திற்கு அதிபதி குரு பகவான், 7ஆம் இடத்திற்கு அதிபதி சுக்கிர பகவான். இந்த 2 கிரகத்தோடைய பரிவர்த்தனையுமே உங்களுக்கு இந்த மாதம் நடக்க இருக்கிறதுனால பலவித நன்மைகள் உண்டாகும். குறிப்பா பூர்வ புண்ணிய ஸ்தானம் அப்படிங்கிறது வலிமை அடைகிறதுனால பூர்வ புண்ணியத்தின் பலனாக உங்களுக்கு நிறைய மாற்றம், அதாவது என்னெல்லாம் நீங்க கிடைக்கணும் அப்படின்னு நினைச்சீங்களோ அது எல்லாமே கிடைக்கும். இந்த சமயத்துல நீங்க அமாவாசையில முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்வது பூர்வ புண்ணியத்தை இன்னுமே பலமாக்கும். இதனால நல்ல பயன்கள் கூடிய விரைவில் உங்களை வந்தடையும். அமாவாசை தினத்துல முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்வது இந்த மாதம் கட்டாயம் உங்களுக்கு பல விதத்திலையுமே நன்மையா வந்து சேரும். சொத்து பிரச்சனைகளுமே சுமூகமா முடியும். கல்யாண வாய்ப்புகள் கூடிய விரைவில் கைகூடும். உங்களுடைய தொழிலில புதிய பங்குதாரர்கள் வந்திணைந்து பொருளாதார வளர்ச்சிக்கு வழிவகுத்து கொடுப்பாங்க. மங்கள ஓசை மனையில் கேட்கும்.
வாய்ப்புகள் உங்களோட கை வந்து சேரும். இந்த மாதம் நீங்க நிறைய சுப நிகழ்ச்சிகளை மேற்கொள்ள போறீங்க. கடை திறப்பு விழா, கிரகப்பிரவேசம் போன்ற சுப காரியங்கள் நடப்பதற்கான வாய்ப்புகள் அமையும். சிம்ம ராசியில் கேது பகவான் சஞ்சாரம் செய்யும் பொழுது உங்களோட ராசிக்கு 4ஆம் இடத்திற்கு சஞ்சரிக்கும் ராகுவால் நலங்கள் யாவும் கிடைக்கும், வளங்கள் யாவும் வந்து சேரும். பூர்வீக இடத்தையோ வாங்கிய இடத்தையோ அதிக விலைக்கு கேட்டு நபர்கள் வருவாங்க. அதை வித்துட்டு அதில் வரும் லாபத்தை வச்சு நீங்க புதுசா வீடு வாங்கலாம், இல்லைன்னா வீடு கட்டி குடியேறலாம், அல்லது கட்டிய வீட்டில் குடியேறலாம். இந்த மாதிரியான யோகங்கள் எல்லாமே இனி வரக்கூடிய காலகட்டத்தில் உங்களுக்கு அமைய போகிறது. மேலும் உங்களோட தாயின் உடல் நலத்துல மட்டும் நீங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும். கேதுவின் ஆதிக்கத்தால் உத்தியோகத்தில் இருந்து வெளிவந்து சுய தொழில் தொடங்கும் முயற்சி உங்களுக்கு ஆர்வம் காட்டக்கூடிய ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தும். அலைச்சல் கொஞ்சம் இருந்தாலுமே ஆதாயம் உண்டாகக்கூடிய மாதம் தான் உங்களுக்கு இந்த மாதம். விதியை மதியால் வெல்லக்கூடிய விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய விசாகம், அனுஷம், கேட்டை உங்க 3 நட்சத்திரத்திற்குமே என்ன மாதிரியான வாய்ப்புகள் அமைய போகுது அப்படிங்கறது பார்க்கலாம். முதல்ல விசாகம் 4ஆம் பாதம் கொண்ட உங்களுக்கு இந்த எதிர்ப்புகள் எல்லாமே உங்களுக்கு விலகி நன்மை உண்டாகும். எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். குடும்ப நலன் கருதி நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றியடையும் யோகத்தை கொடுக்கும். திருமண வயதில் உள்ளவங்களுக்கு வரன் கிடைக்கும். சிலர் புதிய வீடு கட்டி குடியேறக்கூடிய யோகம் உண்டாகும். தொழில், வியாபாரம், வேலையில், குடும்பத்தில் அப்படின்னு சுத்தி இருந்த எல்லா பிரச்சனைகளுமே உங்களை விட்டு விலகிடும். பணியாளர்களுக்கு எதிர்பார்த்த முன்னேற்றம் வந்து சேரும். மாணவர்களுக்குமே எதிர்பார்த்த கல்லூரியில் இடம் கிடைக்கும். கலைஞர்களுக்கு ஒப்பந்தம் வந்து சேரும். ஆனாலும் எல்லா விஷயத்திலுமே நீங்க கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் செயல்படுறது நன்மையை உண்டாக்கி கொடுக்கும். பெரியோர்களின் ஆதரவு பல விதத்திலும் நன்மையாக முடியும். தொழில் தொடங்க முயற்சி வெற்றி கொடுக்கும். விவசாயிகளுக்கு இதுவரை இருந்த சங்கடங்கள் காணாமல் போகும். அனுஷம் நட்சத்திரக்காரங்களுக்குமே சனி பகவானின் பார்வை உங்களோட ராசிக்கு உண்டாகிறதுனால ஆரோக்கியத்தில் பின்னடைவு, மனசோர்வு உண்டாகும் நிலையில் சப்தம குருவின் பார்வை ராசிக்கு கிடைக்கிறதுனால எவ்வளவு சங்கடங்கள் வந்தாலுமே அனைத்து சங்கடங்களுமே உங்களை விட்டு விலகிடும். நினைச்ச வேலைகளை நினைச்சபடி உங்களால் நடத்தி முடிக்க முடியும். குடும்ப தேவைகளை பூர்த்தி செய்வீங்க. வருமானம் பல வழியிலும் வந்து சேரும். தொழில் முன்னேற்றம் அடையும். பணியாளர்களுக்கு உண்டான நெருக்கடிகள் அப்படிங்கிறது இப்பொழுது விலக ஆரம்பிச்சிடும். புத்திரஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் ராகு சுகஸ்தானத்தில் பயிற்சியாகும் பொழுது இது நாள் வரைக்கும் பிள்ளைகள் நிலையை எண்ணி அவதிப்பட்ட நிலை மாறும். ஆனா அலைச்சல் கொஞ்சம் இருக்கத்தாங்க செய்யும். உழைப்பு கூடும். வாங்கிய கடனை அடைப்பதற்கான புதிய முயற்சி உங்களுக்கு நன்மையை உண்டாக்கும். எதிர்பார்ப்புகள் லாபத்தை கொடுக்கும். நல்ல ஒரு முன்னேற்றம் வரும். மேலும் பணவரவு திருப்தி தரும் வகையில் அமையும். உங்களுடைய அனைத்து எதிர்பார்ப்புகளுமே பூர்த்தியாகும் வாய்ப்பை நீங்க பெற போறீங்க. சிறிய வியாபாரிகளுக்கு எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். கேட்ட இடத்திலிருந்து தொழில் வளர்ச்சிக்கான கடனுமே கிடைக்கும். சிறிய அளவிலான தொழில் வளர்ச்சி நன்மையை உண்டாக்கும். பெரிய அளவில் மேற்கொள்வதற்காக அதிக அளவில் கடன் படாமல் இருக்கிறது நன்மையா முடிக்கும். கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதம் புதனின் சஞ்சாரம் சாதகமா இருக்கிறதுனால உங்களுடைய எண்ணங்கள் அனைத்தும் எளிதில் நிறைவேறும் வாய்ப்பை நீங்க பெற்றிருக்கிறீங்க. எடுக்கக்கூடிய அனைத்து முயற்சிகளுமே வெற்றியடையும் யோகத்தை கொடுக்கும். அது மட்டும் இல்லாம நீங்க வாங்க நினைச்ச சொத்தை இப்ப வாங்கி மகிழ்ச்சியடைய போறீங்க. கலைஞர்கள், வியாபாரிகளுக்கு எதிர்பார்த்த ஒப்பந்தங்கள் கூடிய விரைவில் கை வந்து சேரும். உங்களுடைய குடும்பத்துல ஒரு அமைதியான நிலைமை, நிம்மதியான நிலைமை உண்டாகும். அதிர்ஷ்டக்காரகன் சுக்கிரன் 5ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்யும் பொழுது பொன் பொருள் சேர்க்கை ஏற்படும். கணவன் மனைவிக்குள் இணக்கம் வரும். அது மட்டும் இல்லாம உங்களுக்கு 26ஆம் தேதி முதல் புத்திர ஸ்தானத்தை விட்டு ராகு விலகிறதுனால பிள்ளைகளுக்குள் உண்டான நெருக்கடி நீங்கும். அவர்களுக்கு இருந்த சங்கடம் காணாமல் போகும். மாதம் முழுவதும் ருணரோக சத்ருசானத்தில் சூரியன் சஞ்சாரம் அரசு வழியில் ஆதாயத்தை உங்களுக்கு உண்டாக்கி கொடுக்கும். மேலும் இழுபறியா இருந்த வழக்குகளுமே சாதகமா முடியும். நினைச்ச வேலைகளை நடத்தி முடிக்கக்கூடிய வாய்ப்பை நீங்க இந்த மாதம் பெற்றிருக்கீங்க. ஏன்னா நண்பர்களே, இந்த பதிவு நீங்க பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களோட நண்பர்கள் விருச்சிக ராசியா இருந்தா அவங்களுக்கும் இந்த பதிவை ஷேர் பண்ணுங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறவங்களா இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வைக்கிறதன் மூலம் நாங்க போடுற பதிவுகள் உடனுக்குடன் உங்களை வந்தடையும்.